தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான திரு vijayakanth அவர்கள் இன்று காலமானார் என்கின்ற செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திரு vijayakanth மதுரை மாவட்டத்தில் ஒரு கிராமத்திலிருந்து புறப்பட்டு திரைத்துறையில் நுழைந்து புயலென வீசி தடைகளை உடைத்து சாதனை படைத்தவர். ஊழல் உள்ளிட்ட அநீதிக்கு எதிராக கொந்தளித்து குரல் கொடுக்கும் பாத்திரங்களில் பளிச்சிட்டவர். ஊழலுக்கு எதிரான தளத்தில் அரசியல் களம் கண்டு குறுகிய காலத்தில் பெரும் வெற்றி பெற்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானார். தனிப்பட்ட வாழ்வில் எளியோருக்கு இறங்குவராகவும் பசிப்பிணியை போக்குபவராகவும் வள்ளல் தன்மை மிக்கவராகவும் திகழ்ந்தவர். கிராமிய மனம் மாறா கோபம், இரக்கம், வெகுளித்தன்மை நிறைந்த இயல்பான மனிதராக அறியப்பட்டவர். கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா ஆகியோர் அரசியல் தளத்தில் ஆதிக்கம் செலுத்திய காலத்திலேயே அதிரடியாக நுழைந்து சாதித்த அரசியல் அதிசயமாக திகழ்ந்தவர். சட்டமன்றத்தில் எதற்கும் அஞ்சாது மிகவும் துணிச்சலாக கேள்விக்கணைகளை தொடுத்து சாதனை படைத்தவர். பாட்டாளி மக்கள் கட்சி கோலோச்சிய வன்னியர் சமூகம் அடர்த்தியாய் வாழ்ந்தும் விருதாச்சலத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்கடித்து சாதனை படைத்தவர். இந்த உயர்ந்த மனிதரின் மறைவு தமிழக அரசியலில் ஒரு பேரிழப்பாகும். திரு vijayakanth அவர்களை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர் மற்றும் இயக்கத்தினருக்கு எம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.